இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இறை நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி புனித அருளானந்தருடைய பெருவிழா திருவிழா நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஜான் டி பிரிட்டோ என்று அழைக்கக்கூடிய மரவநாட்டு மாணிக்கம், இறைவன் வரம் பெற்ற இந்திய தேசத்திற்கு, அதுவும் சிறப்பான விதத்துல நம்முடைய தமிழக சிவகங்கை மண்ணிலே நம் ஆண்டவர் இயேசுவுக்காக ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்தவர்தான் புனித அருளானந்தர். Portugal நாட்டில் லிஸ்பன் நகரில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழில் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தவர்தான் நம் புனித அருளானந்தர். இவர் தன்னுடைய பதினோராம் வயதிலே பயங்கரமான நோயினால் தாக்கப்பட்டார். இவருடைய தாய் வேண்டிக் கொண்டாராம், என்னுடைய மகன் பரிபூர்ண சுகம் பெற்றால் இயேசு சபை துறவிகள் அணியக்கூடிய அங்கியை பதினோரு வயது நிரம்பிய ஜான் டி பிரிட்டோவும் ஓராண்டு காலமாக அணிந்து கொள்வார் என்று நினைத்து வேண்டிக் கொண்டார். அதேபோல் பரிபூர்ண சுகநலமும் பெற்றவுடன் ஓராண்டு காலமாக இயேசு சபை குருக்கள் அணியக்கூடிய அங்கியை சிறு வயதிலே புனித அருளானந்தர் அணிந்திருந்தார். ஆனால் அதுவே அவருடைய வாழ்க்கையை மாற்றியது. இயேசு சபை துறவியாக, அதுவும் புனித சவேரியாரை பின்பற்றி இந்திய தேசத்திற்கு செல்ல வேண்டும், ஒரு புனிதராக மாற வேண்டும் என்ற ஆவலும் ஏக்கமும் தாகமும் கொண்டவராக புனித அருளானந்தர் மாறினார். இயேசு சபையில் சேர்ந்து குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு அவர் நம்முடைய மண்ணிற்கு இறைப்பணி ஆற்றுவதற்காக வருகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம். முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படிப்பட்ட தமிழ் மண்ணாக இருந்திருக்க கூடும். இன்று இவ்வளவு அறிவியல் வளர்ந்த பிறகும் கூட ஒரு சில இடங்களில் இன்னும் மனிதனை மனிதனாக மதிக்காத சூழ்நிலைதான்.
மொழி, கலாச்சாரம், உணவு பழக்கம் மற்றும் அறிதல், புரிதல், ஏற்றத்தாழ்வு என்று பலதரப்பட்ட நிலையில இன்றும் நாம் ஒருவரை ஒருவரை கூட ஏற்றுக்கொள்ள, புரிந்து கொள்ள அந்த சமத்துவம், சகோதரத்துவம் நிலவ வேண்டும் என்று இருந்தாலும் கூட அதையும் ஓரங்கட்டி பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு இன்று கூட ஒரு சில இடங்களை நம்ம தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில புனித அருளானந்தர் நம்முடைய தேசத்திற்கு, அதுவும் நம்முடைய மண்ணிற்கு, அதுவும் மரப நாட்டு மாணிக்கமாக வருகிறார். ராமநாதபுரத்தை ஆண்டு வந்த சேதுபதி உடைய சபையில் இருந்தவர்தான் குமாரபிள்ளை. இந்த குமாரபிள்ளை அருளானந்தர் செய்யக்கூடிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் நற்செய்தி பணியையும் பார்த்து இவரை சிறை வைத்தார். சிறை வைத்தது மட்டுமல்ல, பயங்கரமான சித்திரவதைக்கும் கட்டி இழுத்துச் செல்வதும், தலைகீழாக கேணிக்குள் இறங்கி தண்ணியில் மூழ்கடிப்பதும், இவ்வாறாக பலதரப்பட்ட துன்பத்தையும் துயரத்தையும் அருளானந்தர் ஏற்றார். அதற்கு பிறகு இவரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று குமாரபிள்ளை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சேதுபதியிடமிருந்து அழைப்பு வர அருளானந்தரும் விடுவிக்கப்பட்டார். அவர் சேதுபதியை பார்க்க சென்றார். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறில் Portugal நாட்டுக்கு சென்று லிஸ்பன் நகரில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் பார்த்துவிட்டு புனித அருளானந்தர் மீண்டும் மரவ நாட்டிற்கு வருகிறார். அப்போது சேதுபதியினுடைய தளபதியாக இருந்தவர் தடியத்தேவர். தடியத்தேவர் தொழு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். புனித அருளானந்தருடைய வல்லமையால், அவருடைய ஜெபத்தால் தடியத்தேவர் பரிபூர்ண சுகம் நலமும் பெறுகிறார். ஆகையால் அவர் மனம் மாறி கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று புனித அருளானந்தரிடம் சொல்ல, அருளானந்தர் கூறிவிட்டார், உமக்கு ஐந்து மனைவிமார்கள் இருக்கின்றார்கள், அதில் முதல் மனைவியை மட்டும் வைத்துக் கொண்டு மீதம் இருக்கக்கூடிய நான்கு மனைவிமார்களையும் நீ விலக்கிவிட வேண்டும் என்று கூற, அதில் கடலாயி என்ற ஐந்தாவது மனைவி சேதுபதியினுடைய அக்காள் மகள்.
விலக்கி விட்ட உடனே இந்த கடலாயி தன் மாமா சேதுபதியிடம் சொல்ல, சேதுபதி ராமநாதபுரம் சேதுபதி கோபம் கொள்கிறார். அவர் ஆணையிடுகிறார் புனித அருளானந்தரை கைது செய்ய வேண்டும் என்று. புனித அருளானந்தர் கைது செய்யப்பட்டு ஓரியூருக்கு, தேவகோட்டைக்கு அருகாமையில் உள்ள ஓரியூர் மணல்மேட்டுக்கு அழைத்து வரப்பட்டு அங்குதான் தலை வெட்டப்படுகின்றது. வெட்டப்பட்டவுடன் அந்த இடமே செம்மண்ணாக மாறியது என்றால் அது மிகையாகாது. இன்று வரையில் அந்த கரடில் இருக்கக்கூடிய மண் செம்மண்ணாக மாறி இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு மறைசாட்சி நம்முடைய சிவகங்கை மண்ணில சிவந்த மண்ணாக தன்னுடைய இரத்தத்தை கிறிஸ்துவுக்காக சிந்திய காரணத்தினால் இன்று நாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். இவருக்கு இன்னொரு பெயர் உண்டு, பண்டார சாமியார் என்று அழைப்பார்களாம். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்கள் இனத்தோடு நெருங்கி பழகக்கூடியவர். எத்தனையோ நபர் புனித அருளானந்தரின் வழியாக கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய முன்னோர்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, திருச்சி இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் எல்லா ஊர்களிலும், எல்லா கிறிஸ்துவ ஊர்களிலும் புனித அருளானந்தருக்கு என்று ஒரு சிலுவத்தென்னை இருக்கும், குரோட்டோ இருக்கும், கெபி இருக்கும். எல்லா ஊர்களிலும் புனித அருளானந்தருடைய நாடகம் அந்த ஊர் மக்களே இணைந்து இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நாடகம் நடத்தினார்கள். புனித அருளானந்தருடைய வாழ்க்கை வரலாறு மூன்று நாட்கள், இரண்டு நாட்கள், கடைசியில ஒரு நாளாக மாற்றப்பட்டது. இன்று நாடகமே இல்லாத ஒரு சூழ்நிலையாக மாறிவிட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, என்னுடைய வாழ்க்கையில் எங்க ஊர்ல புனித அருளானந்தருடைய நாடகம் நடிக்கக்கூடிய ஆண்டுதோறும் ஊர் திருவிழாவில் புனித அருளானந்தருடைய நாடகம் நடிக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. நான் சிறுவனாக இருந்தபோது அந்த பதினோரு வயது நிரம்பிய புனித அருளானந்தர் நோய்வாய்ப்படுகிறார் அல்லவா, அந்த காட்சி எனக்கு கொடுக்கப்பட்டது. இரண்டு காட்சிகளில் மட்டும்தான் நான் நாடகம் நடித்தேன் சிறு வயதில். பிரியமான சகோதர சகோதரி, அந்த நோய்வாய்ப்பட்டு புனித சவேரியாருடைய பரிந்துரையோடு புனித அருளானந்தருடைய தாய் ஜெபிப்பதும் அந்த இயேசு சபையுடைய இயேசு சபை குருக்களுடைய அந்த அங்கியை அணிவதும் தான் என்னுடைய இரண்டு காட்சிகள். பிரியமான சகோதர சகோதரி, ஒருவேளை புனித அருளானந்தருடைய சிறுவயதில் இருக்கக்கூடிய அந்த அங்கியை அணிந்த காரணத்தினால் இன்று உங்கள் முன் அங்கி அணிந்த ஒரு குருவாக உங்கள் முன் இருக்கின்றேன் என்றால் அது மிகையாகாது. பெருமைக்காக அல்ல, கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் அருளானந்தர் எனக்கு இந்த ஒரு மாபெரும் அழைப்பை கொடுத்திருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இப்படியாக உங்களுடைய அனுபவமும் உங்களுடைய நீங்கள் பெற்ற அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளமாக இருக்கலாம். புனித அருளானந்தர் இன்றும் ஓரியூர்ல வல்லமையோடும் மாட்சிமையோடும் எத்தனையோ அண்டி தேடி வரக்கூடிய மக்களுக்கு சாட்சியாக, அண்டி தேடி வரக்கூடிய மக்களுக்கு பரிந்து பேசக்கூடிய ஒரு மாபெரும் இதோ மரபு நாட்டு மாணிக்கம் அல்ல, நம்முடைய தமிழகத்தினுடைய மாணிக்கம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்று எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய புனித அருளானந்தருடைய சிலுவத்திண்ணையில அல்லது குருசடியில அல்லது கெபியில எங்கு பார்த்தாலும் புனித அருளானந்தரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் எத்தனையோ நபர்கள், பரிபூர்ண சுகமும் நலமும் பெற்றவர்களாக எத்தனையோ நபர்கள் தன்னார்வத்தோடு அன்னதானம் கொடுப்பதும் பொங்கல் வைப்பதும் கெடா வெட்டுவதும் இவ்வாறாக பலதரப்பட்ட காரியங்களில் இன்றும் கூட புனித அருளானந்தருடைய சிலுவத்திண்ணையில அல்லது அருளானந்தருடைய ஆலயங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மாபெரும் புனிதர் ஒருவேளை நம்முடைய தமிழகத்திற்கு வரவில்லை என்றால் நாமெல்லாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இன்று இருந்திருப்போமா என்ற கேள்வியும் எழுகின்றது. எத்தனையோ நம்முடைய முன்னோர்களுக்கும் நம்முடைய பாட்டை பூட்டே முற்காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கூட புனித அருள அருளானந்தரால் மதம் மாற்றப்பட்டார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட இந்த மரப நாட்டு மாணிக்கத்தினுடைய திருவிழாவை பெருவிழாவை இந்த நாளிலே சிறப்பிக்கின்றோம். வாய்ப்பு கிடைப்பினும் வாழ்நாளில் ஒரு முறை ஓரியூருக்கு சென்று அருளானந்தர் வெட்டப்பட்ட இடத்தையும் அருளானந்தர் புதைக்கப்பட்ட இடத்தையும் அருளானந்தருடைய அந்த புனிதமான அந்த ஓரியூர் மண்ணையும் மிதித்து வந்தாலே போதும், அத்தனையும் நடக்கும். அங்க இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து வீடு கட்டுகின்ற போது எத்தனையோ நபர்கள் தெளிக்கின்றார்கள், அல்லது வீடு கட்டுகின்ற போது அந்த மண்ணையும் கலக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. எத்தனையோ நபர்கள் அந்த மண்ணை எடுத்துட்டு வந்து நிலத்தை சுத்தி போடுகிறார்கள். எந்த ஒரு பாம்போ எந்த ஒரு பூச்சியோ வராத நிலையில அருளானந்தருடைய வல்லமையால் இன்றும் பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இந்த மண்ணின் வழியாக எத்தனையோ நபர்கள் பரிபூர்ண சுகம் நலமும் கூட பெறுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கையும் விசுவாசமும் இந்த செம் மண்ணிற்கு உண்டு என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட மறைசாட்சி நம்ம தமிழகத்திற்கு வந்து நம்முடைய இந்த மறவ நாட்டில மாணிக்கமாக இன்றும் உயிருள்ள புனிதராக திகழ்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, வெளிநாட்டவராக இருந்தாலும் நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய மொழியை, நம்முடைய பண்பாட்டை அப்படியே பின்பற்றியவர், பண்டார சாமியார் என்று அழைக்கக்கூடியவர், ஒதுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, தாழ்த்தப்பட்ட இன மக்களோடு ஒன்றென கலந்தவர் புனித அருளானந்தர் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புனிதருடைய பெருவிழாவுடைய ஆசீர்வாதத்தை நாம் அனைவரும் பெறுவோம். பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான புனிதரை எங்களுடைய தேசத்திற்கு, அதுவும் எங்களுடைய தமிழகத்திற்கு நீ அனுப்பி வைத்த கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி. புனித பிரான்சிஸ் சேவியரை பின்பற்றி இந்தியாவிற்கு வர வேண்டும், ஒரு மறைசாட்சியாக மடிய வேண்டும் என்று நீ அனுப்பி வைத்தீரப்பா, நன்றி. புனித அருளானந்தர், இதோ அவர் செய்த எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆனால் கிடைத்தது என்ன? அவருக்கு மரண தண்டனை. இதோ அவருடைய தலை வெட்டப்பட்ட இந்த அற்புதமான நாளிலே நாங்களும் அன்றாட வாழ்க்கையில சாட்சியா வாழணும். அதுவும் உண்மைக்கும் நேர்மைக்கும் கண்ணியத்திற்கும் கற்புக்கும் சான்று பகரக்கூடிய மக்களாய் என்று வாழ புனித அருளானந்தரை இன்று நாங்கள் வாழ வைக்க வேண்டும். இன்றும் அந்த புனிதத்தன்மையோடு நாங்கள் என்றும் வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.